Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆற்காடு ஏற்கனவே போயிருந்தாங்க. ஒரு ஃபிட்டிங் முடிச்சு வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று முடிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் 2 3 ஒரே நாளில் முடிச்சுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு delivery. எல்லாமே ஆயில் மோட்டர் ஓட்டிருந்தாங்க. ஒரு 30-40,000 ரூபாய் ஒரு போகத்துக்கு செலவாகுது அப்படின்னு சொல்லி தான் போட்டிருந்தாங்க. 3 பேர் ஒட்டா போட்டாங்க. ஓகேங்களா, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி ஆயில் மோட்டர் வச்சு ஓட்டுறவங்க இது பெஸ்ட்டுன்னு நினச்சிங்கன்னா நிறைய பேர்கிட்ட போய் கேட்டுட்டு சோலார் போட முடியும்னா போட்டுக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஏற்கனவே போட்டு வந்துட்டேன். ஓகேங்களா, நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்ட்டு, தண்ணி எப்படி இருக்குது. ஒரு 30 அடியில் இறக்கி விட்டுனுக்குது போர்லேருந்து. ஓகேங்களா, 3 HP 6 பேனில் 1,60,000 வந்துச்சு. ப்ளஸ் பைப் வேறு அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். செக் பண்ணிவிட்டு நீங்கள் வேணும்னா போட்டுக்காங்க. ஓகேங்களா, ஃபியூச்சரில் கண்டிப்பாக சோலார் தான். அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்காங்க, யார்கிட்ட போட்டாலும் சரி. லாங் தரலாமா?
அப்படி கவுரு நீட்டுறா, அந்த கவுரு நீட்டாக இருக்கும் போல இருக்குது.
அந்த பக்கம் பிடிக்க தண்ணி இருந்தா வரும். அந்த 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 பக்கம் பிடிக்கும்.
கவுரு மேலே பிடி.
வீரகோல் இருந்து எங்கப்பா? வீரகோல் இருந்துக்கா? அங்கதான் நஷ்டத்தை போறீங்க.
அந்த கேள்வியா புரியா?
இந்த பைப் பெயிண்ட் ஆகும்டா, ஈரக்கல் விடுறா.
சிமெண்ட் போட போறோம்.
ஏதோ ஒரு படுத்து
இது ஓட்டடா இந்த இடத்துல. வெயில் ஏற ஏற தான் தண்ணி வரும்.
ஆ RPM கம்மியாக ஓடுது, ஃபுல்லாக மூடி நிற்குது. ஆ
அப்படியே திருப்பி
இப்போ அதிகமாகும்.
வெயில் ஏற ஏற தான் வரும்.
ஜி ஓகேங்களா?
நம்ம என்ன கை வச்சு போடுறோம்.
ஓகேங்களா
இப்போ வராது இது.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP. ஓகேங்களா, 6 பேனல் வந்து போட்டுங்குது. போரில் தான் இறக்கினுக்குது. ஓகேங்களா, இன்னும் RPM வரல, இப்போ தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிக்கும்.
கீழே போய் போடுது தண்ணி அது போது.
ஒரு இது மாதிரி இருந்தா அப்புறம் அப்படி பிடிச்சிட்டுறான். அந்த பைப் எடுக்கலாம், பைப் உள்ள நீங்க சொல்றேன்.
எது கைக்கு ஒரு புட்டு அது ஆச்சுதான்
அந்த பைப் போட்டேன். அந்த பைப்பா தறி பைப்பா?
ரெண்டாவது பைப்பா.
ஆ, வர தண்ணி அவ்வளோதான் வந்துங்குது. வெயில் ஏறினா தான் வரும். வா
வெயில் இல்லை, அதெல்லாம் அங்கே இந்தாட்ட வந்துருங்க. அப்படியே
கையில விட்டு ஏன்?
நீ இந்த ஜி இந்தாட்ட வந்துருங்க. 3 HP.
இப்படி அங்க.
ஓகேங்களா, ஆற்காடு.
ஆ, அவ்வளோதான். அப்படி கீழே படுக்குதுப்பா.
ஆ
ஆ, அவ்வளோதான் விடு.
பைப் வந்து பாருடா.
ஒன்றாவது குச்சிக்கிறப்பா.
அதெல்லாம் ஒன்றாவது கீழே உள்ள இது இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் மாமா, அவங்க வீடியோ பிடிக்கிறான், கொஞ்ச நேரம் வீடியோ.
யார் யாரும் அதிகமாக வரும்.
வெயில் ஏற ஏற தான் வரும்.
ஆ
அது பாரு.
வெயில் இன்னும் ஏற நல்லா.
ஏறும், அங்கே வரைக்கும் போகிற மாதிரி போட்டுனுக்குது. ஓகே பாப்பா, எப்பா ஓகேவா?
ஆ ஓகேண்ணா.
ஆ
ஆ
தண்ணி வருதா?
ஆ ஓகே தண்ணி.
சோலார்ல
ஏறு என்ன சூடு ஏற்றுது.
சூடு யார் யாரும் இதாகும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக மூடி நிற்குது. மூடி இருந்தாலும் தண்ணி வந்துனே தான் இருக்குது. 6 பேனல் போட்டுனுக்குது. ஓகேங்களா? சூப்பராக ஒர்க் ஆகுது. Hello friends, JM Tamil solar tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 HP கிணத்துக்கு போட போகிறேங்க. ஓகேங்களா? இது வந்து 20 மீட்ரு 60 அடி வேலை செய்கிறது. ஜி உங்கள் பேர்?
உதயகுமார்,
உதயகுமார். ஓகே. அப்பா உங்கள் பேருப்பா?
மணி.
மணி. அப்பாவுக்கு தான் போட்டு கொடுக்க போகிறேங்க. இதுக்கு முன்னாடி ஆயில் மோட்டர் தான் வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே ஆயில் மோட்டர் தான், ஒரே ஆள் மட்டும் தான் சோலார் போட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? பழைய பேனல் பாக்கெட்டு. இப்போ வந்து முதல் முறையாக இது வந்து பார்த்திங்கன்னா 550 வாட்ஸ் பேனலு 6 பேனல் போட்டு வெர்சல் பம்ப் வந்து போட்டு போட போகிறோங்க. போர் மோட்ரு இது மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கும் போட்டுக்கலாம், போருக்கும் போட்டுக்கலாம். ஒரு 100 அடிக்குள்ளே போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு போட்டு எப்படி செக் பண்ணி ஓடிதான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஊர்?
பெருங்கால்மேடு, வேலூர், வேலூரில்
பெருங்கால் மேடு.
வேலூர்.
ஆற்காடு.
ராணிப்பேட்டை மாவட்டம்.
வேலூரில் ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறேங்க. பாருங்க, கரண்ட் இல்லாதவங்க இதை பயன்படுத்திங்க, கரண்ட் இருக்கவங்க கரண்ட்டை யூஸ் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேனலு இதில் தான் இறக்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்ட்டி பம்புக்கும் டிரைவுக்கும், பேனலுக்கு வந்து 30 வருஷம் வாரண்ட்டி. உங்களுக்கு ஓகே தானே ஜே?
ஓகேங்க.
தண்ணி சந்தோஷமாக இருக்கா? ஓகே, இங்கே பாருங்க, தண்ணி குடிக்கலாம் தானே இது தண்ணி? அங்கே வரைக்கும் இருக்குது கைனி. எல்லாமே நெல் தான்.